Siragadikka Aasai சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். முத்துக்கு மீனாவும் சீதாவும் ஏன் சண்டை போட்டுட்டு இருக்கணும்? அருண் இத வச்சு ஏதாவது கேம் விளையாடுவானே, சரி இதுக்கு என்ன செய்யலாம்னு யோசிக்கலான்னு முத்து யோசிச்சுட்டு இருக்காரு. முத்து சொல்றாரு, மீனா பாராட்டு விழாவை நடத்தட்டும்னு நான் சொல்ல போறேன். எதுக்குங்க? வேண்டாம். ரோஹிணியும் மனோஜும் சேர்ந்து என்ன சொன்னாங்க? நீங்களா காசு கொடுத்து பாராட்டு விழாவை நடத்த வைக்கிறீங்கன்னு சொல்றாங்க, அவங்க விளம்பரத்துக்காக நடத்துறாங்கன்னு சொல்றாங்க. யாரு என்ன சொன்னா என்ன மீனா, நடத்தட்டுமே, எப்படி வேணாலும் பேசட்டும், ஆனா நான் இந்த பாராட்டு விழாவில கலந்துக்கிறதான் போறேன். சரிங்க, உங்களுக்கு அது வேணும்னா செய்யுங்க, நான் அதுக்கு ஒண்ணும் மறுப்பு சொல்ல மாட்டேன்னு மீனா சொல்லிடுறாங்க. முத்துவும் கால் பண்ணி பாராட்டு விழாவை அரேஞ்ச் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. இன்னைக்கு சாயந்தரமே இருக்குது சார், நீங்க பாராட்டு விழாக்கு வந்து கலந்துக்கங்க, மத்த எல்லா விஷயத்தையும் நாங்களே ஏற்பாடு பண்ணிடுவோம், உங்க குடும்பத்துல இருக்க எல்லாரும் வரட்டும் அப்படின்னு பாராட்டு விழா நடத்துறவங்க சொல்றாங்க. முத்துவும் எல்லார்ட்டையும் சொல்றாரு, அண்ணாமலை வா விஜயா, முத்துக்கு பாராட்டு விழா நடக்குது, போய் பார்க்கலாம். ஆமா, இவனுக்கு பாராட்டு விழா நடந்தா நான் எதுக்கு போகணும், நான்லாம் ஒண்ணும் வரல அப்படின்னு விஜயா சொல்லிடுறாங்க. மனோஜும் பா இவன் காசு கொடுத்து பாராட்டு விழா நடத்த வைக்கிறான்ப்பா, அதுக்கெல்லாம் நான் வரமாட்டேன், நானே ஒரு பெரிய பிசினஸ் மேனு அப்படி மனோஜ் சொல்லிடுறாரு. ரவியும் ஸ்ருதியும் நாங்க கண்டிப்பா வந்து கலந்துக்கிறோம்னு ஸ்ருதி சொல்லிடுறாங்க. முத்து பாராட்டு விழாக்கு போறாரு. கூட்டம் நிறையவே இருக்கு. நிறைய பேர் சோசியல் மீடியால இருக்கவங்க எல்லாரும் வராங்க. முத்து மேடையில பேச சொல்லி சொல்றாங்க. முத்து சொல்றாரு, நானு ஒரு சாதாரண டாக்ஸி ஓட்டுற டிரைவர். வழியில ஒரு அம்மா அடிபட்டு கீழே கிடந்தாங்க. அவங்களுக்கு மனிதாபிமான தன்மையில உதவி பண்ணணும்னு தான் நான் நினைச்சேன். இதே நானும் படிச்சுட்டு ஒரு போலீஸா இருந்திருந்தா இடிச்சவன் யாருன்னு தேடி புடிச்சு இனிமே இடிக்காத, முன்னாடி வர்ற மனுஷங்களுக்கு எந்த ஆபத்தையும் ஏற்படுத்தாதுன்னு சொல்றதுக்காக இடிச்சவனை துரத்திக்கிட்டு போயிருப்பேன். நான் அவ்வளவா படிக்கல, டாக்ஸி ஓட்டுறதுனால அந்த போலீஸ்காரர் அவர் கடமைய சரியா செஞ்சதுனால எனக்கு இந்த அம்மாவுக்கு உதவுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. இதே இந்த போலீஸ்காரர் இந்த அம்மாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறாருன்னா கண்டிப்பா அந்த அம்மாவை இடிச்ச அந்த பையனை நான் தான் துரத்திக்கிட்டு போயிருப்பேன். போலீஸ் அவங்க கடமைய சரியா செய்யறாங்க. பொதுமக்களா இருக்கிற நாம நம்ம கடமைகளை சரியா செய்வோம். உதவணுன்ற மனப்பான்மை எல்லாரோட மனசுக்குள்ளயும் இருக்கு. ஆனா அது இப்போ கொஞ்சம் தூங்குற நிலைமைக்கு போயிடுச்சு. நாம தான் செய்யணுமா, ஏன் தான் இன்னொருத்தவங்க இருக்காங்க அவங்க செய்யட்டும் அப்படின்னு அடுத்தவங்க செய்யட்டும்னு எதிர்பார்த்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எல்லா மனுஷங்களுக்குள்ளயும் உதவுற மனப்பான்மை இருக்கு. அத நம்ம மேல் எழும்பி கொண்டு வர்றது இல்ல. ஆஹ் இப்ப என்ன, யாராவது காப்பாத்தட்டும் அப்படின்னு அசால்ட்டா அதை கடந்து போய்கிட்டே இருக்கிறோம். நம்மளோட வேலை நம்மளோட நேரம் மிச்சம் அப்படின்னு பரபரப்பான உலகத்துக்குள்ளேயே இருந்துகிட்டு இருக்கோம். இந்த நேரம் நம்மளுக்கான வேலையை செய்வோம். இவங்களுக்காக ஆஸ்பத்திரிக்கு யார் அலையிறது, போலீஸ்கிட்ட யார் பதில் சொல்றது, இப்படின்னு ஆயிரம் காரணங்களை நம்மளே நம்மளுக்குள்ள உருவாக்கிக்கிறோம். இனிமே யாரும் அப்படி இல்லாம எல்லாரும் அவங்கவுங்க வேலைய நம்ம சரியா செய்வோம். போலீஸ் தப்பு செஞ்சவங்கள துரத்தி பிடிக்கிறது தான் அவங்களோட வேலை. அவர் செஞ்சது ரொம்ப சரியான வேலை அப்படின்னு முத்து பேசுறாங்க. முத்து பேசுறத சோசியல் மீடியால அப்லோட் பண்றாங்க. இத பாக்குற அருண், என்ன இவன் என்னமோ நம்மளுக்கு நல்லது செய்யற மாதிரி பெருசா பேசியிருக்கான், என்ன காக்கா பிடிக்க பாக்குறானா, இவன் ஸ்கோர் பண்ணிட்டு போயிடுவான் போல இருக்கே, இத சீதா பார்த்தான்னா அவங்க மாமா நல்லதான் பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லுவாளே அப்படி அருண் யோசிக்கிறாரு. முத்து பேசுனதை கேட்ட உடனே மத்தவங்க எல்லாரும் கருத்து சொல்றாங்க. கரெக்ட் தான் முத்து சொல்றது, போலீஸ்காரர் அவர் வேலையை சரியா தான் செஞ்சாரு, நாங்கெல்லாம் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டோம். போலீஸ்காரர் மட்டும் இந்த அம்மாக்கு ஹெல்ப் பண்றதுக்காக நின்னு இருந்தா இடிச்சிட்டு போனவன் தப்பிச்சு போயிருப்பான்ல, அவனை பிடிக்கிற வேலையை யாரு செய்யறது அப்படின்னு எல்லாரும் கருத்து சொல்றதுனால அருணோட சஸ்பென்ஷன் கேன்சல் ஆயிடுது. அருணுக்கு திரும்பவும் வேலை கிடைக்குது. முத்து சீதாவை போய் பார்க்க போறாரு. ஆ என்னங்க மாமா, எனக்கு உங்க மேல இருக்க கோவம்லாம் இன்னும் குறையல. சீதா நீ கோவப்பட்டுக்கிட்டே இரு, ஆனா நான் அருணுக்காக நான் எந்த வேலையும் செய்யல. அருணை கஷ்டப்படுத்தணும்னு நான் எதுவும் பேட்டியும் கொடுக்கல. அருண் அவரோட கடமையை தான் செஞ்சாரு. கீழே விழுந்தவங்கள காப்பாத்தாம போனது போலீஸோட தப்புலாம் ஒண்ணும் கிடையாது. அங்க நிறைய டிராபிக் போலீஸ் நின்னுகிட்டு தான் இருந்தாங்க. அருண் மட்டும் இடிச்சவனை துரத்திக்கிட்டு போனாரு. மிச்சவங்க வந்து காப்பாத்திருக்கலாமே, தண்ணி கொடுத்து உதவி இருக்கலாமே, ஏன் அவங்கள பத்தி யாருமே பேசல? அருணோட சஸ்பென்ஷனுக்கு வேற ஏதாவது காரணம் இருக்கும் சீதா, நீ நல்லா யோசிச்சு பாரு. நான் சொல்றதுல உண்மை இருக்கு. நான் ஒருத்தருக்கு உதவி பண்றதுனால உன் புருஷன் அருணுக்கு வேலை போகுது அப்படின்னா அதுக்கு எப்படி இதுக்கு இதுக்கும் மேட்ச் ஆகுது, யோசிச்சு பாரு சீதா அப்படின்னு முத்து சொல்றாரு. முத்து சொன்ன உடனே சீதாவுக்கும் ஆமா இவர் சொல்றதும் கரெக்ட் தானே அப்படி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. சீதா நேரா ஸ்டேஷனுக்கு போய் அருணை பத்தி என்ன நடந்துச்சுன்னு விசாரிக்கலாம்னு சொல்லி ஸ்டேஷனுக்கு போய் விசாரிக்கிறாங்க. அருணோட ஃப்ரெண்டு சொல்றாரு, என்னம்மா அருணை தேடி இங்க வந்துட்டியா? அவன் தான் சஸ்பென்ஷன்ல இருக்கான்ல. ஆமாண்ணா மறந்துட்டேன். ஆமா அன்னைக்கு ஏன் சஸ்பெண்ட் ஆச்சு அவருக்கு? ஏமா அவன் சொல்லலையா, டியூட்டியில இருக்கும்போது தப்பு செஞ்சா சஸ்பெண்ட் ஆகத்தனமா செய்யும். லைசன்ஸ் இல்லைன்னு ஒருத்தனை புடிச்சிட்டு அவனை அடி அடின்னு அடிச்சு ரொம்ப அதிகமா காயப்படுத்திட்டாரு. இதை இன்ஸ்பெக்டர் கண்ணால நேராவும் பாத்துட்டாரு. ஏதோ முன்பின் பகை இருக்கிற மாதிரி அவனை அந்த அடி அடி வாங்கினவன் ஆஸ்பத்திரியில அட்மிட் ஆயிருக்கான். கை கால் எலும்பெல்லாம் உடையிற அளவுக்கு அடிப்பான் அருணு. என்னதான் காரணம் கோவம்னு எதுவுமே தெரியல. அவனை அடிச்சதுக்காக தான் சஸ்பெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னு கூட வேலை பார்த்த டிராபிக் போலீஸும் சொல்றாங்க. சீதா கேக்குறாங்க, அப்படியா, இவர் அவனை அடிச்சதுக்காகவா சஸ்பெண்ட் ஆனாரு? அப்படின்னா எங்க முத்து மாமா சோசியல் மீடியால பேசுனதுக்காக சஸ்பெண்ட் ஆகலையா? ஏமா என்னம்மா நினைச்சிட்டு இருக்க? அரசாங்கத்துல வேலை பாக்குறவங்க எல்லாம் பொதுமக்கள் என்ன கருத்து சொல்றாங்கன்னு அதை கேட்டா ஒருத்தனுக்கு வேலையை நிப்பாட்டுவாங்க, சஸ்பெண்ட் பண்ணுவாங்க. முத்துன்ற ஒருத்தர் அடிபட்டு கீழே விழுந்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாரு, அதுக்கும் உன் புருஷனுக்கு சஸ்பெண்ட் ஆனதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லம்மா. அருண் உண்மையிலே அன்னைக்கு பண்ணுனது பெரிய தப்புதாமா. நானே பார்த்து நிறுத்தினேன். நிறுத்துடா வேணாண்டா, எதுக்கு இப்படி அடிக்கிறேன்னு கூட கேட்டேன். அவன் எந்த தப்பும் செய்யல. ஒரு சின்ன விஷயம், சின்ன பையன், அவனை போட்டு அந்த அடி அடிக்கணும்னு அவசியம் கூட கிடையாது. இவன் இடிச்சிட்டு போனதுனால அந்த முத்து அந்த லேடிக்கு ஹெல்ப் பண்ணதுனால அவனுக்கு நல்ல பேர் கிடைச்சிருச்சு. எல்லாத்துக்கும் காரணம் இவன் தான்னு சொல்லி ஒரு வஞ்சனையோட அடிச்சாமா. சொல்லி சொல்லி அடிச்சான். உங்க முத்து மாமா யாருக்கோ ஹெல்ப் பண்ணி நல்ல பேர் எடுத்துட்டாராம். அந்த லேடியை இடிச்சவனை கண்டுபிடிச்சு அடிச்சுட்டான், அதனாலதான் சஸ்பெண்ட் ஆச்சுமா அப்படின்னு டிராபிக் போலீஸ் சொன்ன உடனேயே சீதாவுக்கு எல்லாம் புரிஞ்சிருச்சு. அட அருண் ஏன் இந்த அளவுக்கு மோசமா இருக்காரு? மாமாவும் அக்காவும் எவ்வளவோ சொன்னாங்க கல்யாணத்துக்கு முன்னாடி இவர் குணம் சரியில்லைன்னு சொல்லி. நான் தான் புடிவாதமா கல்யாணம் பண்ணனே. இன்னைக்கு கூட அக்கா கிட்ட ரொம்ப கோவமா சண்டை போட்டேன். மாமா வந்து என்கிட்ட பேச வரும்போது கூட உங்க மேல கோவமா இருக்கேன்னு சொல்லி அனுப்புனேன். இப்படி நடந்திருக்கும்னு நான் யோசிக்கவே இல்லையே. எல்லா தப்பும் மாமா மேலதான் இருக்குன்னு நினைச்சேனே. நான் தான் போய் மாமா கிட்ட மன்னிப்பு கேட்கணும். சீதா நேரா முத்துக்கிட்டையும் மீனா கிட்டையும் மன்னிப்பு கேக்குறாங்க. மாமா, நான் பண்ணினது ரொம்ப பெரிய தப்பு. நீங்க எந்த தப்பும் பண்ணல, நீங்க மன்னிப்பும் கேட்க வேண்டாம். அக்கா கிட்ட நான் சாரி சொன்னேன்னு சொல்லிருங்க மாமா அப்படின்னு சீதா சொல்றாங்க. என்னம்மா இப்போ உன் புருஷனுக்கு வேலை திரும்ப கிடைச்சிருச்சா? அவர் சஸ்பென்ஷனுக்கு நீங்க காரணம் இல்லைங்க மாமா, அவரு செஞ்ச தப்பு தான் அதுக்கு காரணம், அதை நான் இப்ப புரிஞ்சுகிட்டேன் அப்படின்னு சீதா நேரா போய் அருண் கிட்டயே, நீங்க யாரையோ ரொம்ப அடிச்சு காயப்படுத்தினதுனால தான் உங்களுக்கு சஸ்பெண்ட் ஆயிருக்கீங்க, இதுக்கு எங்க மாமா மேல காரணம்னு சொன்னீங்க, ஏன் இப்படி பொய் சொல்லி என்ன குழப்புறீங்க, என் குடும்பத்தை விட்டு ஏன் என்ன பிரிக்கிறீங்க அப்படின்னு சீதா கோவப்படுறாங்க. அருணோட அம்மா கேக்குறாங்க, என்னம்மா நீயும் அருணை திட்டுற? அத்தை, அருண் செஞ்சது பெரிய தப்பு. அருண் ஸ்டேஷன்ல வச்சு ஒரு சின்ன பையனை அடி அடின்னு அடிச்சிருக்காரு, கையை எலும்பு உடையிற அளவுக்கு அடிச்சிருக்காரு, அதுக்காக தான் இவர் சஸ்பெண்ட் ஆயிருக்காரு. என் மாமா சோசியல் மீடியால பேட்டி கொடுத்ததுக்காக இவர் சஸ்பெண்ட் ஆகல, இப்பதான் எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு வரேன் அப்படின்னு சீதா சொல்றாங்க. அருணுக்கு மறுபடியும் அசிங்கமா போயிடுது. ச்சே, இவ எப்படி கண்டுபிடிச்சா? எல்லா பழியும் முத்து மேல போட்டு முத்து அந்த குடும்பத்தை விட்டு பிரிக்கலாம்னு யோசிச்சனேன்னு அருண் ரொம்ப வருத்தப்பட்டு தலை குனிஞ்சு நிக்கிறாரு. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.